Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன, அந்த சிறப்புக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க முதல்ல பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை புதன்கிழமை எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூர நட்சத்திரமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பூர நட்சத்திரம் ஆடி மாதத்துல வரக்கூடிய நட்சத்திரம். ஆடியில வரக்கூடிய பூர நட்சத்திரம் ஆடிப்பூரமாக அழைக்கப்படுது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது எல்லா அம்மன் கோவில்கள்லையும் திருவிழாவானது நடைபெறும். ஸோ நாளை நாள் நடைபெறக்கூடிய திருவிழா வந்து மெயினாக வந்து அம்மனுக்கு வளையல்கள் வந்து சாத்தப்படும். அதாவது கண்ணாடி வளையல் வந்து சாத்தப்படும். ஆடிப்பூரத்தில் அம்மனுக்கு வளகாப்பானது நடைபெறும். ஸோ நாளைய இந்த வளகாப்பு நிகழ்ச்சியை முன்னிட்டு நீங்களும் அம்மனுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கறதா இருந்தால் வாங்கி கொடுங்க. அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். குழந்தை பேர் இருக்கிறவங்களுக்கு குழந்தை வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக வாழ்வாங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மனுக்கு வளையல் வாங்கி தரணும். நாளைய இந்த ஆடிப்பூரத்தை முன்னிட்டு நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாளுக்கு என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனையானது அதிகரிக்கும். நாளை நாள் எது நீங்கள் பண்ணுறதாக இருந்தாலும் மைண்டு ஃபுல்லாக வந்து செல்வ சேர்க்கை பற்றி தான் இருக்கணும். ஏன்னா செல்வ சேர்க்கைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இல்லைனாலும் பின்னாடி ஏதாவது ஒரு காரணத்துக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். பணம் நமக்கு வருங்கும்போது அந்த பணத்தை நாம் செலவு பண்ணுவதை விட வரக்கூடிய பணத்தை வந்து எப்படி சேமிச்சா நமக்கு வந்து பின்னாடி வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதனால் செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகளில் நாளை ஒரு நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப அதிகமாக செல்வ சேர்க்கையை பற்றி யோசித்து செயல்படணும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான நாளாக உங்களுக்கு சொல்லப்படுது. அதே போல் கடன் சார்ந்த பிரச்சனைகள் நாளை நாள் உங்களுக்கு குறையும். அப்படின்னா நாளை நாள் உங்களுக்கு பண வருமானம் அதிகமாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக பண வருமானம் நிறைய கிடைக்கும். அதனால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலும் குறையும். அப்புறம் எதிர்பாலின மக்களிடம் பழகும் போது பொறுமையோடு செயல்படணும். இல்லைனா கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எதிர்பாலின மக்களிடம் ரொம்ப பொறுமையாக நாளை நாள் செயல்படுங்க. அப்புறம் விலை உயர்ந்த பொருட்களை நாளை நாள் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக வாங்கலாம். உங்களுக்கு பண வருமானம் நாளை நாள் நல்லா இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறது, மக்களிடம் நாளை நாள் பொறுமையாக செயல்படுறது, கடன் பிரச்சனை தீர்க்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நாளை நாள் பண்ணலாம். அப்புறம் வெளியூர் பயணங்கள் நாளை நாள் செய்யறதா இருந்தால் தாராளமாக செய்யுங்க. உங்களுடைய வெளியூர் பயணங்கள் மூலம் உங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். அதை விட நாளை நாள் சுபகாரியங்களை கலந்து கொண்டு மனமகிழ்வது கூட உங்களுக்கு சாத்தியமாகும். நாளை நாளே உங்களுக்கு சாத்தியமான ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். அதே போல நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமையும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுக நிறந்த ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று உங்களுக்கு சொல்லலாம். நாளைய இந்த சுக நிறந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 4, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சிந்தனைகள் மேம்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பொறுமையோடு செயல்படணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா புரிதல் உண்டாகும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் உங்களுக்கு நாள் இப்படி தான் இருக்கும், பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் கைகூடும். எந்த ஒரு செயலை திட்டமிட்டு செயல் பண்ணும். தந்தை வழி சொத்துக்கள் வந்த இழுபறிகள் குறையும். வழக்கு விஷயங்கள்ல புரிதல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் லாபம் கிடைக்கும். வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல் பண்ணும். மாற்று நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. மற்றவர்களுக்கு கருத்து சொல்வதை குறைத்து கொள்வது நல்லது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நெருக்கமானவர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பழக்க வழக்கங்கள்ல சில மாற்றம் ஏற்படும். மனதிற்கு பிடித்த புதிய பொருட்களை வாங்கி மகிழலாம். வியாபார நிமித்தமான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். வெற்றி நிறந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. தொழில் சார்ந்த முயற்சி அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கணும். இணையத்துறைகளில் சாதகமான சூழல் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பொருட்கள் மூலம் ஆதாயம் மேம்படும். ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனை குறையும். கவலை மறைக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். உறவுகள் வழியில் அலைச்சல் ஏற்படும். அனுகூலம் உண்டு. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். முக்கிய முடிவுகளில் சிந்தித்து செயல்படணும். புதிய மனை தொடர்பான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த குழப்ப நீங்கி தெளிவு ஏற்படும். லாபம் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. சூழ்நிலை அறிந்து பேசுவது நன்மை உண்டாகும். பயணங்கள் மூலம் இன்பமான அனுபவம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் மேம்படும். புதிய முயற்சிகளை எதிர்பார்த்த முடிவு அலைச்சலுக்கு பின்பு கிடைக்கப்பெறும். வியாபார பணிகளில் முதலீடு அதிகரிக்கும். நட்பு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. மனதில் புதுவிதமான இலக்குகளும் அதை சார்ந்த அலைச்சல்களும் ஏற்படும். ஆன்மீக பணிகளை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆடம்பர செயல்களில் கட்டுப்பாடு இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். அரசு தொடர்பான துறைகளில் மதிப்பு அதிகரிக்கும். தடைகள் விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். மனதில் எண்ணிய ஆசை நிறைவேறும். பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். திருத்தல தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். நிர்வாக பணிகளில் பொறுப்புகளும் திறமைகளை வெளிப்படுத்தணும். மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. கற்கக்கூடிய திறனில் சில மாற்றம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் அலைச்சலும் அனுபவம் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். உடல் ஆரோக்கிய தொடர்பான இன்னல் குறையும். உடனிருப்பவர்கள் மூலம் ஒத்துழைப்பு மேம்படும். போட்டி சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு உண்டாகும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். தாமதம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. செயல்பாடுகளில் ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்களில் விவேக வேண்டும். வியாபார பணிகளில் போட்டிகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் மூலம் எதிர்பார்த்த சில ஆதாய தாமதமாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். உதாசீன பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. ஆடம்பரமான சிந்தனைகளை தவிர்க்கிறது சிக்கனமாக செயல்படணும். வேலையாட்களிடம் நிதானமாக இருக்கணும். சிக்கன வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமும் புரிதலும் மேம்படும். வர்த்தக தொடர்பான பணிகளில் லாபம் மேம்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து அந்த கருத்து வேறுபாடு குறையும். சகோதரர்கள் வழியில் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். செயல்பாடுகள் மூலம் அனைவரிடத்திலும் பாராட்டு கிடைக்கும். சிக்கல் நிறைந்த நாளாக இருக்கும். அடுத்ததா மீனராசி. உத்தியோக பணிகளில் இருந்து வந்த தாமதம் குறையும். உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி காணப்படும். உடல் தோற்றத்தில் சில மாற்றம் உண்டாகும். மனதில் வியாபார நிமித்தமான சிந்தனை அதிகரிக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அசதி நிறைந்த நாளாக இருக்குங்க. அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.